நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலையில் திடீரென அழுத தினகரன் அரசியலில் அனாதை ஆகிவிட்டாராம், அறிவாலயம் ஆதரிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை வசைப்பாடிக்கிட்டு வராரு சமீப காலமாக. பிஜேபி கூட்டணியில் அவருக்கு இடம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி விஜயிடம் பேசிவிட்டாரு. விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் வருங்காலத்தில் கூட்டணி வச்சாலும் வைப்பாங்க. அதனால தினகரனுக்கு இப்போதைக்கு விஜயிடமும் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு இல்லை, அங்கேயும் போக முடியாது. ரெண்டாவது அறிவாலயம் போலான்னு பார்த்தா அந்த இடத்துல அம்மா பேர்ல கட்சி வச்சுக்கிட்டு அறிவாலயம் போறது எப்படி? அதனால இப்போதைக்கு திக்கு தெரியாத காட்டில் இருக்கின்றார் தினகரன். அதனால எடப்பாடி பழனிசாமியை வசைப்பாடுவதனாலும் அதிமுகவை அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு திரிவதனாலும் அதிமுக அழிஞ்சு போயிடுச்சு, எடப்பாடி தலைமையில் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியுதுனாலும் இப்ப தினகரனை பொறுத்த வரைக்கும் மறைமுகமா ஆதரவு தருகின்ற அறிவாலயமானது வெளிப்படையாக ஆதரவு தருமா அப்படின்னு நாசுக்கா கேட்கிறாரு. அரசியல் களத்துல எதிரியும் இல்ல நண்பனும் இல்லவே இல்லை. காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் என்ன கொள்கை ஒற்றுமை இருக்கிறது? ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க. திமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கொள்கை ஒற்றுமை இருக்கிறது? அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் எதிரெதிராக நின்றாங்க. காலங்கள் மாறுகின்ற போது எல்லாரும் கைகோர்த்து கொண்டார்கள். அந்த மாதிரி திமுக தீய சக்தி என்றாலும் எடப்பாடி பழனிசாமி துரோகி என்பதனால, துரோகியத்தான் வீழ்த்தணும் என்பதனால தீய சக்தியுடன் நான் கைகோர்க்க தயாரா இருக்கிறேன். அறிவாலயம் ஆதரிக்குமா? நான் யாரெல்லாம் நம்பணும் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கை விட்டுட்டாங்க, அனாதை ஆயிட்டேன் நான், எப்பேற்பட்டாவது என்ன அறிவாலயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏங்க நம்ம கமல் விடவா நான் வந்து திமுக விமர்சனம் பண்ணி போட்டேன்? திருமாவளவனை விடவா நான் திமுக விமர்சனம் பண்ணி போட்டேன்? இல்ல காங்கிரஸ் விடவா திமுகவை நான் விமர்சனம் பண்ணி போட்டேன்? அதனால என்னையே ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு மறைமுகமாக அறிவாலயத்துக்கு. ஏன்னா அறிவாலயத்துக்கிட்ட இருந்து தினகரன் எங்க கூட்டணிக்கு வந்தா ஆதரிப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுட்டாங்கன்னா தினகரனை பொறுத்த வரைக்கும் அதை பரிசீலிப்போம் அப்படின்னு மெல்ல மெல்ல திமுக பக்கம் நகருவதற்கான வேலையை பார்ப்பாரு. திமுக பக்கம் போகிறதுக்கான நியாயமான காரணங்களை அடுக்கிக்கிட்டே வருவாரு. அவங்க தொண்டர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை ஏத்துக்குவாங்க. பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தாரு, கட்சிக்கு தலைவராக இருந்தாரு. அவரே போய் முதலமைச்சரை சந்திச்சுட்டு வந்து எதிர்காலத்துல எது வேண்டுமானாலும் நடக்கும், அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பனும் இல்லை என்று சொல்லிட்டு வந்தாரு. அப்படி அதிமுக உச்ச பதவியில இருந்தவரே சொல்லும் போது தினகரன் என்ன பொருளாளராக தானே இருந்தாரு, கட்சியில முக்கிய பொறுப்பா இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாரு. அதனால் தினகரனை பொறுத்த வரைக்கும் திமுக போறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆனாலும் திமுக வெளிப்படையா ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்குது. அதனால தான் திருவண்ணாமலையில் வந்து திடீரென நம்ம தினகரன் அழுது புலம்பிட்டாரு. முதல்ல தினகரனை பற்றி இவ்வளவு தூரம் சொல்லிட்டோம். ஆனா இப்போது எடப்பாடி பழனிசாமியை பற்றி சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுங்க. ஏன்னா தினகரன் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல கரைத்து குடித்தவராம். அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லையா.
விஜய் அவர்கள் யாருடன் கூட்டணி வைப்பாரு, யாருடன் கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்றது தினகரனுக்கு ரொம்பவே நல்லாவே தெரியுமா? ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலே தெரியாதாம. சோ எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் தெரியுமா இல்ல தினகரனுக்கு அரசியல் தெரியுமா என்பதை பற்றி ஒரே ஒரு கம்பாரிசனு. தினகரன் ஆர்கே நகர் தொகுதியில் வெற்றி பெற்றாரு. அதற்கு பிறகு அவருடன் பதினெட்டு பேர் போனாங்க. அந்த பதினெட்டு பேர் எங்க இருக்காங்க? இல்ல ஆர்கே நகர் தொகுதிக்கு வெற்றிக்கு பிறகு அவர் தனித்து நின்று வெற்றி பெற்றாரா, அவர் தலைமையில வெற்றி பெற்றாரா, இல்ல கூட்டணியில் போய் நின்றாரு, அந்த கூட்டணி வெற்றி பெற்றதா? அப்போ அரசியல் களத்தை யாரு சரியா புரிஞ்சு வச்சிருக்கிறது, எடப்பாடியா அல்லது தினகரனா? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கட்சியை காப்பாத்தினாரா? கட்சியை காப்பாத்தினார். ஆட்சியை காப்பாத்தினாரா? ஆட்சியை காப்பாத்தினாரு. சோ யார் வேண்டாம் என்று சொன்னாரோ அவங்கள மீண்டும் கட்சியில வந்து சேர்த்துக்கிட்டாரா? ஊடக நிர்பந்தம் பண்ணிச்சு, பிரிந்து சென்றவர்கள் நிர்பந்தம் பண்ணாங்க, நீதிமன்றம் போனாங்க. இவை எல்லாத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி அடிபணிந்தாரா? அவங்கள அரவணைத்தாரா? எடுத்த முடிவுல உறுதியா இருந்தாரா இல்லையா? சோ காலை பிடிக்கிற நேரத்தில் காலை பிடிக்கிறாரு, கழுத்தை பிடிக்கிற நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கழுத்தை பிடிக்கிறாரு. கட்சியும் ஆட்சியும் காப்பாற்றவனுக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை என்னன்னு தெரியாதா? ஆனா பிஜேபியை காப்பாற்ற வேண்டிய நேரத்தில் காப்பாத்தலையும் எடப்பாடி பழனிசாமி. நாடாளுமன்ற தேர்தல் அவங்களுக்கு முக்கியமான தேர்தல், பிஜேபி விட்டுட்டு அவரு வெளியே வந்துட்டாராம். ஆனா இன்னைக்கு இவர் தேர்தல் ரொம்ப முக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதனால பாஜக கூட ஒட்டிக்கிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையற்றவர், அவருக்கு அரசியலே தெரியாது. விஜய் போய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைப்பாரா? விஜய் தலைமையில தான் கூட்டணி என்று சொன்னாங்க, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த தலைமையை ஏத்துக்கிட்டு அங்க போக ஆரம்பிச்சுட்டாரா, அதிமுக கரைச்சிட்டாரு அப்படின்னு வந்து நம்ம தினகரன் அவர்கள் வந்து சொல்றாரு. ஐயா தினகரனே, நீங்க ஆண்டாண்டு காலமாக திமுக மீது குற்றச்சாட்டு வச்சீங்க. ஆனா ஏதாவது ஒரு ஊடகம் என்னடா தினகரனை பொறுத்த வரைக்கும் திமுக மீது இப்படி பரபரப்பான குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஆதாரபூர்வமா குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனா அந்த தினகரனுடைய குரல் மக்களுக்கு போய் சேரவே இல்லையா? ஒரே ஒரு நாள் திமுக மீது தினகரன் வைக்கின்ற குற்றச்சாட்டை வச்சு விவாதம் பண்ணுவோம், இல்ல தினகரன் சொல்லுகின்ற குற்றச்சாட்டை செய்தியா போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னைக்காவது ஏதாவது ஒரு ஊடகமானது திமுக மீது வைத்த குற்றச்சாட்டை தினகரன் இந்த குற்றச்சாட்டு வச்சாரு அப்படின்னு செய்தி வெளியிட பண்ணியிருக்காங்களா? ஓடோடி வந்து எத்தனையோ டிவிகள் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்கறது, கடந்த காலங்களில் கேள்வி கேட்டாங்க, எல்லா ஊடகத்துக்கும் சரியா பதிலளிக்கிறீங்க. ஆனா கடந்த காலங்கள்ல உங்க செய்திகள் வைரல் ஆகல, உங்களுடைய பேச்சு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படல. ஆனா இப்போ விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுதுன்னா என்ன அர்த்தம்? உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அது உனக்கான முக்கியத்துவம் கிடையாது. நீ பெரிய அரசியல் ஆளுமை என்றெல்லாம் கிடையாது. நீ சொல்ற கருத்து ஒன்றும் தமிழக அரசியலை புரட்டி போட போகுது அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஆனா உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையானது எடப்பாடி பழனிசாமியுடைய மனதிடத்தை ஏதாவது குலைக்கலாம். நீ எடப்பாடி பழனிசாமி எதிராக பேசுறதுனால தான் இன்னைக்கு ஊடகமானது உன் கருத்தை வந்து பாத்தீங்கன்னா நேரலை பண்றாங்க, உன் கருத்தை விவாதம் பண்றாங்க. நீ எடப்பாடி பழனிசாமி பேசலன்னு வச்சுங்களேன், நீ செல்லா காசு.
அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பவர் என்று உனக்கு பவர் கிடையாதுப்பா தினகரா. நீ என்னதான் நீ தலைகீழ தண்ணி குடிச்சாலும் சரி, உன்னை எந்த கூட்டணியில சேர்த்துக்கிட்டாலும் சரி, உன்னை எப்படி மதிப்பாங்கன்றது தேர்தல் முடிந்த பிறகு தெரியும். அதனால நாங்க இருக்கின்ற கூட்டணியானது நிச்சயமா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றார். எந்த கூட்டணி? விஜய் உடனா? விஜயை எப்படியா இருந்தாலும் சரி அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் நீ எந்த கூட்டணிக்கு போவ? அதுலயும் எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் விமர்சனம் பண்றாரு. திமுகவை எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் காப்பாத்துறாரு தெரியுமா? எப்படி காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்ம உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார்னா, தமிழகத்துல கொள்கை இல்லாத இளைஞர் கூட்டம் உருவாகி வருது அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டாராம். இப்போ தினகரனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கணும் பதில்? சரிங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க கொள்கையுடன் தான் அரசியல் இருக்கிறீங்க, கொள்கையுடன் தான் தேர்தல் நின்றீங்க, கொள்கையுடன் தான் வெற்றி பெற்றீங்க, கொள்கையுடன் தான் அமைச்சரானீங்க, கொள்கையுடன் தான் துணை முதலமைச்சரானீங்க. ஆனா கொள்கையுடன் இருக்கிற நீங்க தமிழக மக்களுக்கு என்ன பண்ணீங்க? கொள்கை இல்லாத ஒரு இளைஞர் கூட்டம் உருவாகி வருது, அதை விட்டுருவோம். ஆனா கொள்கையுடன் இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க தமிழகத்துக்கு என்ன பண்ணீங்க? உங்க ஆட்சி வந்த பிறகு என்னத்தை பெருசா நீங்க சாதிச்சிட்டீங்க சொல்லுங்க? இதுக்கு கொள்கை இருந்தா என்ன, கொள்கை இல்லாவிட்டால் என்ன? இல்ல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு, ஒரே வருஷத்துல முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்க, அதை வச்சு நீ என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க, கலைஞர் வாழ்நாள் முழுவதும் சம்பாரிச்சதை ஒரே வருஷத்துல அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்களே, இதுக்குதான் கொள்கை வேணுமா அப்படின்னு திமுக எதிர்ப்புல கடுமை காட்டியிருந்தார்னு வச்சுங்களேன், என்ன பண்ணிருக்கலாம்? இப்ப தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி துரோகி என்பதை விட திமுக எதிர்ப்புல அவரு சளைக்காம நிக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி கண்ணா பண்ணான்னு பேசுவாராம், ஆனா திமுக மட்டும் மென்மையா அணுகுவாராம். இதுல இருந்தே தெரியல அறிவாலயம் நம்மை அழைக்காதா என்று சொல்லிட்டு. அதாவது நாமெல்லாம் கொள்கையுடன் தான் வந்தோம், அரசியல் களத்துல மின்னிக் கொண்டுதான் இருக்கின்றோம். இளைஞர்கள் இப்போது புதுசா வந்திருக்கிறாங்க, அவங்க என்ன நோக்கத்துக்கு வந்திருக்காங்க என்ற விஷயம் போக போக தான் தெரியும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நோக்கத்தில் அவர் சொன்னார் என்று நமக்கு தெரியல. அவரு இவரு என்று அவ்வளவு மரியாதை நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு தினகரன் வாயில் இருந்து கேட்டா நான் நாகரிகமான பொலிட்டீஷியன் தெரியுமோ, கண்ணியம் கடைபிடிப்பேன் தெரியுமோ அப்படின்னு சொல்லுவார். ஆனா கடந்த காலங்கள்ல ஜெயலலிதா காலத்திலும் சரி, அதே மாதிரி பாஜக கூட்டணி இருக்கின்ற போதும் சரி, இந்த திமுகவை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணாரு, உதயநிதி ஸ்டாலினை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணாருன்றலாம் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, திமுக வந்து ஏகப்பட்ட ஊழல் பண்ணிருக்குதான். அதுல டாஸ்மாக்ல பண்ணாத ஊழலே இல்லையா? இது எடப்பாடி பழனிசாமி எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே வராராம். அதுக்கு தினகரன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் எல்லா ஆதாரமும் இருக்குது இல்ல, எதுக்கு தெரு தெருவா ஊர் ஊரா போய் வந்து ஊழல் நடக்குது திமுக ஆட்சியில, ஊழல் நடக்குது திமுக ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாரு. ஆதாரம் இருந்தா நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட வேண்டியது தானே.
அப்படின்னு கேட்கிறாரு நம்ம தினகரன். இது திமுக காரங்க தான் சொல்லுவாங்க. யோ, எத்தனையோ பேர் வந்து எங்க மீது புகார் அளிச்சாங்க, ஆனா நீதிமன்றத்துல நிரூபிக்கப்பட்டு விட்டதா? இல்ல உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதுன்னா நீங்க நீதிமன்றம் போங்க அப்படின்னு வந்து திமுக காரங்க பேசுவாங்க. அதே குரல்ல தான் தமிழகத்துல டாஸ்மாக்ல எந்த அளவுக்கு ஊழல் நடக்குதுன்னு தெரியும், மற்ற எல்லா துறையிலும் எந்த அளவுக்கு ஊழல் நடக்குதுன்னு நல்லா தெரியும். ஒவ்வொரு மாநகராட்சியிலும் ஊழல் செய்துவிட்டு திமுக ஆட்சியிலே வந்து மேயருடைய கணவரையே கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்படி திமுக ஆட்சி என்பது ஊழல் ஆட்சி என்பதை திமுக ஒத்துக்கிட்டு இருக்குது. ஆனா ஆதாரம் இருந்தா எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்துக்கு போக சொல்லு, ஏன் மக்கள் கிட்ட போய் இதை பேசிட்டு திரியிறாரு அப்படின்னு தினகரன் சொல்றாரு. தினகரன்லாம் ஒரு அரசியல் தலைவர், அவருக்கெல்லாம் எந்த லாஜிக்கில் பேசுறாருன்னே தெரியல. நீதிமன்றத்தை விட மக்கள் மன்றம் தான் ரொம்பவே வலிமையானது. மக்கள் தீர்ப்பளித்தார்கள் என்றால் இந்த திமுக ஆட்சிக்கு வர முடியாது. அதை விட பெரிய தண்டனையானது நீதிமன்றம் தந்துட முடியுமா? அப்ப எடப்பாடி பழனிசாமி திமுக ஊழலை மக்கள் மன்றம் முன்பாக வைக்கணுமா, இல்ல நீதிமன்றம் முன்பாக வைக்கணுமா? இல்ல நம்ம நீதிமன்றமே போறோம்னு வச்சுங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்குது, காவல்துறை யாருக்கு சார்பா வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல வந்து பேசுவாங்க, நிரூபிக்க முடியுமா? தினகரனுக்கு தெரிய வேணாம். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி செய்யாத ஊழலா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தினகரன் கேட்கிறார். சரி, எடப்பாடி பழனிசாமி தான் ஊழல் செஞ்சாரு, எடப்பாடி பழனிசாமியை திமுக எதிர்த்து நீதிமன்றம் போக சொல்ற, அப்ப நீ எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து நீ நீதிமன்றம் போக வேண்டியதானே? எவ்வளோ ஊழல் பண்ணிக்கிறாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றியா தினகரனே? திமுக முட்டு கொடுத்துட்டு முட்டு கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தினகரன் நான் முதல்வருக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்றாங்க, நான் உண்மையை சொல்றேன் அப்படிங்கிறாங்க. ஏ சாமி, நீ திமுக ஆதரவா பேசுறதுன்றது உன் மனசாட்சிக்கே தெரியுது. என்னடா தேவையில்லாம முட்டு கொடுக்குறோமோ அப்படின்ற எண்ணம் இருக்குது. நமக்கு ஒரு சாயத்தை பூசிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரே பயம் தான் தினகரனுக்கு. அதனால திமுகவை அப்பட்டமா ஆதரித்து விட்டு நான் திமுக ஆதரவா பேசுறதுனால அங்க கூட்டணிக்கு போயிடுவேன் அப்படின்றத நீங்க சொல்லாதீங்க. கற்பனையிலும் இல்லாத விஷயத்த ஊடகங்கள் கட்டமைக்குதுப்பா அப்படின்னு தினகரன் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு தன்னை நல்லவன், வல்லவன், நடுநிலையானவன், உண்மை பேசுறவன், கல யதார்த்தத்தை பேசுறவன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுகிறார். அதுக்கப்புறம் சிபிஐ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தவேகா வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்கிறாங்க. இப்போ திமுக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் சிபிஐ சிபிஐன்னு சொல்லிட்டு எல்லா வழக்கையும் சிபிஐ கிட்ட கொடுத்தீங்கன்னா அங்க எவ்வளவு பேர் தான் இருப்பாங்க? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கை சிபிஐ விசாரிச்சா எப்படி சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கும்? அதெல்லாம் சிபிஐ போறது சரி கிடையாது, அங்க வந்து ஆட்களே குறைவு, அதெல்லாம் சிபிஐ வேண்டாம் அப்படின்னு திமுக சொல்லுது. ஆனா தவேகாவினரை பொறுத்த வரைக்கும் சிபிஐ தான் வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆனா தினகரனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க மாநில சுயாட்சி எல்லாம் பேசிட்டு நம்ம மாநில அரசாங்கமானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது, இங்க இருக்கின்ற காவல்துறை மீது நம்பிக்கை இழந்து போயிடும் இல்லையா சிபிஐ சிபிஐன்னு போனா. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் திமுக என்னங்க, அதிமுக ஆட்சி இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சி இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியா இருந்தாலும் சரி, எங்க காவல்துறை மீது நம்பிக்கை வைங்க, நாங்களே வந்து பாத்தீங்கன்னா சரியா விசாரணை பண்ணுவோம், ஆனா சிபிஐலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி சிபிஐக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது வேண்டாம் என்று தடுப்பாங்க. அது மாநில சுயாட்சியை சார்ந்தது, நம்ம காவல்துறை மீது நாம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்னு திமுகவுக்கு அநியாயமா முட்டு கொடுக்குறாரு. ஏ தினகரா, எல்லாத்தையும் மறந்து போட்டியாப்பா? சிபிஐக்கு வழக்கு கொடுக்க கூடாது, மாநில உரிமை பறி போகும், காவல்துறை மீது நம்பிக்கை அத்து போகும் அப்படின்னு சொல்ற தினகரன் அஜித்குமார் வழக்குல மட்டும் சிபிஐக்கு ஏன் கொடுத்தாங்க? யாரு கேட்டது சிபிஐக்கு? அப்போ திமுக பொறுத்த வரைக்கும் தனக்கும் இந்த வழக்குக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லைன்னா அவங்களே முன் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐக்கு மாத்துவாங்க. ஆனா திமுகவுக்கு ஏதாவது டேமேஜ் வர்ற மாதிரி இருந்தா சிபிஐக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்ப தினகரன் சொல்லாமே, அஜித்குமார் வழக்கு, கோட்டை ஈஸ்வரன் வழக்கு, இதெல்லாம் சிபிஐக்கு மாத்தின நீங்க அதெல்லாம் மாநில உரிமை பறி போகும் என்று சொல்லிட்டு தடுத்து நிறுத்திருக்கலாமே அப்படின்னு திமுக போய் முட்டு கொடுக்கலாம் இல்ல? தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லாதவர்னு சொல்லணும், அவர் எல்லா தேர்தலையும் தோல்வி அடைஞ்சவர்னு சொல்லணும், அவர் துரோகி என்று சொல்லணும், துரோகத்துக்கு ஒரு உருவமே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும், கட்சி அழிச்சிட்டாருன்னு சொல்லணும். மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசினா தான் ஊடகமானது நம்மளை காட்டுது. அதனால சபதம் எடுத்துட்டார். என்னவோ தினகரன் இருந்து பாத்தீங்கன்னா தனித்து நின்றாவே தமிழகத்துல ஆட்சி அமைச்சிடுற மாதிரி இனிமே வந்து பாத்தீங்கன்னா நான் இல்லாம தமிழகத்துல யாருமே ஆட்சி அமைக்க முடியாது, என் கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு அடிச்சு சொல்றாருன்னா திமுக தான் அவர் போய் கூட்டணி வைக்கணும். இப்போது நிலைமைக்கு அங்கதான் வைக்க போறார் போல இருக்குது. திமுக தான் வீழ்த்தணும், அதுதான் பிரதானம். ஏன்னா மக்கள் அவதிப்படுறாங்க, மக்கள் அவதியை நம்மளால தாங்க முடியல. இதுல அரசியல் கொள்கை, அரசியல் எதிரி, துரோகி, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அம்மாவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒரு குடையின் கீழா வரணும், திமுக என்ற தீய சக்தியை முதல்ல வீழ்த்தணும், அது மட்டும்தான் குறிக்கோள் அப்படின்னு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில எப்படியாவது சம்மதிப்பார் என்ற எண்ணத்தினால அதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தெரிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி மீது கண்ணா பின்னான்னு சேற்றை வாரி வீசுறீங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், நீங்க எடப்பாடி பழனிசாமி திட்டுங்க, இல்ல அதிமுகவை திட்டுங்க, திமுகவோட கூட்டணிக்கு போங்க, ஆனா உங்களை போய் அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்க முடியுமா அப்படின்னு தோள்பட்டில கை போடுறாருன்னா அண்ணாமலை அவர்கள் திமுக ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரா? ஏன்னா திமுக ஆட்சிக்கு வரணும், எடப்பாடி பழனிசாமி தோக்கடிக்கணும் என்று கொள்கை கொண்டிருக்கக்கூடிய தினகரனை தூக்கி பிடிக்கிறாரு அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழுகிறது. மொத்தத்துல தினகரனுடைய வார்த்தைகள் அத்தனையும் விரக்தியில இருக்கிறாரு. ஒண்ணு அதிமுகக்குள்ள போலான்னு நினைச்சாரு, போக முடியாது. அதிமுக கூட்டணியிலாவது இருக்கலாம்னு நினைச்சாரு, அதுவும் முடியாது. விஜயுடன் கூட்டணிக்கு போலாம் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது விஜயை எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா தன் கைக்குள்ள வச்சுக்கிற மாதிரி யாரையும் சேர்க்காதியா அப்படின்னு சொல்ற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக தவேகா நெருங்கி வர மாதிரி தெரியுது. இன்னைக்கு தவேகா பொறுத்த வரைக்கும் பெரிய கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறாங்க. வழிய போய் அதிமுகவினர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, பாஜகவினர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த கடினமான சூழ்நிலையில இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கின்றாங்க. இந்த ஆதரவை பயன்படுத்தி கொண்டு நாம அரசியல் களத்துல மீண்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் எடப்பாடிக்கு எதிராக, பாஜக எதிராக நம்ம விஜய் அவர்கள் பேசாமல் இருக்கின்றார். அவர் கூட்டணிக்கு வரப்போறார் என்று யாரும் சொல்லல, கூட்டணிக்கு வந்துடுவார் என்றும் எடப்பாடி பழனிசாமி நம்பல. ஆனால் தினகரனும் பன்னீர்செல்வமும் சசிகலாவும் மற்றும் பிற கட்சிகளும் அந்த பக்கம் போயிடக்கூடாது. அதாவது தேர்தல் நெருக்கம் வரைக்கும் விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வராரு என்ற இமேஜை உருவாக்கணும். ஸோ தினகரனை பொறுத்த வரைக்கும் திமுக தூக்கி பிடிக்கிறல்ல, அவர் அரசியல் அனாதையாக ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். ஸோ அரசியல் களத்தை நல்லா கணித்த எடப்பாடி பழனிசாமிக்கு தினகரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடம் நடத்த தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. சரி நண்பர்களே, தினகரன் எவ்வளவுதான் கதறினாலும் அறிவாலயத்திலிருந்து அழைப்பு வராது. ஏன்னா திமுக பின்புலத்திலிருந்து தான் தினகரன் எத்தனை நாள் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வமையும் வேணான்ட்டாரு, இப்போ தினகரனையும் நானே வரேன்னு சொன்னா கூட வேணான்னு சொல்லிடுவாரு. அதனால அறிவாலயத்துக்கு முட்டு கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே திருமாவளவனும் ரெண்டாவது செல்வ பெருந்தகையும் மூணாவது நம்ம கமலஹாசனும் முக்கியமாக முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நாலாவதா நீங்கள் போக வேணாம். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு இருக்காது. தனிவே நின்று அரசியல் பண்ணுங்க, அரசியல் களத்தை எழுந்து வர வாய்ப்பு இருக்கிறது. அனாதை ஆயிட்டுன்னு சொல்லிட்டு கதற வேண்டாம், உங்களுக்கும் ஆதரவு வரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். உங்கள் கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்.